ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முட்டைகளை அடை வைக்க எளிய மு வழிகள் என்னென்னு பார்ப்போம். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிற இதெல்லாம் பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote app. அதாவது இந்த ஆப்பில் மற்ற பிளாட்ஃபார்மை விட இந்த ஆப்பில் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம், மளிகை சாமான்லேருந்து வீட்டுக்கு தேவைப்படுற எல்லாமே இதில் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அதாவது ரேட்டு கம்மியாகவும் நல்ல தரம் உள்ளதாகவும் இருக்கும். நீங்கள் மற்ற பிளாட்ஃபார்ம் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஆப்பு வேணும்னா நான் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். நீங்களும் போயிட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோழிகள் இடுற முட்டைகளை சேகரித்து அவற்றை ஈரத்துணி கொண்டு துடைத்து வச்சுக்கணும். குளிர்சாதன பெட்டியில் சேமிக்கும் போது பத்து நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். அதாவது அடை வைப்பதற்கு ஏற் ஏற்புடையதாக கரு கலையாமல் அப்படியே இருக்கும். அதை ஈரமணலில் துணியை போத்தி அதன் மீது முட்டைகளை வைப்பதன் மூலம் ஒரு வாரம் கெடாமல் இருக்கும். கெடாமல் அப்படியே எடுத்து அடைய வச்சுக்கலாம். அதுமாரி உப்பு சட்டியில் சேமிக்கிறது மூலமாக ஒரு வாரம் பாதுகாக்கலாம். ஏனெனில் உப்பில் வந்து இருக்கிற ஈரப்பதம் முட்டைகளை பாதுகாத்துக்கும். அதேமாரி குளிர்காலங்களில் பத்து நாட்கள் வரை தாங்க வாய்ப்புண்டு. முட்டை அடை வைப்பதற்கு முன் தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் இட்டால் மிதக்காமல் பாத்திரத்தின் அடியில் போய் கிடைமட்டமாக கிடக்கும். அவ்வாறு இருந்தால் அது நல்ல முட்டை. அதுவே அது மேலே மிதந்ததுன்னா அது வேஸ்ட்டு ஒரு முட்டை தான். அது வைக்கிறது வேஸ்ட்டு தான். அடை வைக்கும் முட்டைகளை காய்ந்த வைக்கோல் அல்லது உமி போடுற மீது வைப்பதை விட லேசாக அது மிதமான ஈரமாக இருக்கும்ல மணல், அதை அதில் வைக்கிறது அதிக பொரிக்கும் தன்மை இருக்கும். மேலும் பேன் போன்ற ஒட்டுண்ணிகளும் தாக்க அதில் வந்து ஒட்டாது, அது வந்து குறைவாக இருக்கும். ஒரு கோழி முதலில் இடும் இரண்டு முட்டைகளை மற்றும் கடைசியில் இடும் இரண்டு ஒரு முட்டையை அடை வைப்பதை தவிர்க்கலாம். ஏன்னா இவற்றுக்கு குஞ்சு பொரிக்கும் தன்மை குறைவு. அதேமாதிரி சற்று நீளமான முட்டைகளை சேவல் முட்டைகளாகவும் உருண்டையாக இருக்கும் முட்டைகளை பொட்டைக்கோழிகளாகவும் பொரிக்க வாய்ப்பு உண்டு, அதிக வாய்ப்பு உண்டு. ஓகே, சிறிது மஞ்சள் தூள் மற்றும் துளசி இளஞ்சாறு கலந்த தண்ணீரில் முட்டைகளை முக்கி எடுத்து அடை வைப்பதன் மூலம் கரு கலையாமல் முட்டைகள் பொரிக்க வாய்ப்பு உள்ளது.
அதுமாதிரி பன்னிரெண்டு முட்டைகளுக்கு மேல் ஒரு கோழியின் கீழ் அடை வைக்கக்கூடாது. அது போன வீடியோவில் சொல்லியிருப்போம். ஏன்னா அதற்கு அதிகமானால் ஆனால் கோழியின் உடல் வெப்பம் முட்டைகளுக்கு சரியாக போய் சேராது. ஓகே, அது ரெக்கைக்கு கீழே இருக்கிற வரைக்கும் தான் சூடு. அது என்ன பண்ணும், கலைஞ்சி அதிகமாகனா வெளியே போயிடும், அது சூடு படாது. கோடை கோழிகளை கோடை காலத்தை அடை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த முட்டைகளுக்கு பக்கத்தில் ஒரு இரும்பு ஆணி கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அது இடி தாங்கி மாரி. கோடை காலம் மழை காலம் வந்து இடி இடிக்கும், அந்த இடி தாங்கி போல் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது. இரண்டு, காய்ந்த மிளகாயை முட்டைக்கு அருகில் வைப்பதன் மூலம் ஒட்டுண்ணிகள் கோழிகளை தாக்குவதிலிருந்து ஓரளவு பாதுகாக்கலாம். இரண்டு துண்டு இரண்டு துண்டு அடுப்பு கறியும் வைக்கலாம், அதுவும் சிறந்தது தான். ஓகே, இவ்வாறு தான் அடை வைக்கிற முறை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.